அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் என்னாலும் இயேசுதான். என் முன்னும் என் பின்னும் இயேசுதான். என் மூச்சிலும் பேச்சிலும் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் என்னாலும் இயேசுதான். விண்ணிலிருந்து மண்ணில் வந்தவர் இயேசுதான். மீட்பென்று தன்னை தந்தவர் இயேசுதான். அவர்
நாமம் நாம்
நாம் பாட, அவர் நாமம் நாம் பாட.
அவர் நாமம்
அன்பு காட்டி ஆற்றல் தந்தவர் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் என்னாலும் இயேசுதான். ஆற்றல் அனைத்தும் எனக்கு தந்தவர் இயேசுதான். ஆட வைத்து பார்த்து நிற்பதும் இயேசுதான். அன்பு தாயாய் என்னை செய்யாய், அன்பு தாயாய் என்னை செய்யாய்.
என்னை செய்யாய் அன்பு என்னை.
காலமெல்லாம் காத்து நிற்பவர் இயேசுதான். என் வாழ்வில் எல்லாமே இயேசுதான். இந்நாளும் என்னாலும் இயேசுதான்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இருப்பாராக.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 15ஆம் வாரம் இன்று புனித கார்மல் மலை இறை அன்னையை திருச்சபையை ஞாபகப்படுத்துகிறது. திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, மாட்சிமிக்க கன்னிமரியாவின் வணக்கத்துக்குரிய பரிந்துரை எங்களுக்கு துணை புரிய உம்மை வேண்டுகிறோம். இதனால் அவரது பாதுகாவலால் வலிமை பெற்ற நாங்கள் கிறிஸ்து என்னும் மலையை வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம்.
எண்ணற்ற உங்கள் பலிகள் எனக்கு எதற்கு என்கிறார் ஆண்டவர்.
நீங்கள் என்னை வழிபட என் திருமுன் வரும்பொழுது
இவற்றை எல்லாம் கொண்டு வந்து என் கோவில் முற்றத்தை மிதிக்க வேண்டும் என்று கேட்டது யார்?
இனி காணிக்கைகளை வீணாக கொண்டு வர வேண்டாம்.
நீங்கள் காட்டும் தூபம் எனக்கு அருவருப்பையே தருகிறது.
நீங்கள் ஒழுங்கினமாய் கொண்டாடும் அமாவாசை ஓய்வு நாள் வழிபாட்டு கூட்டங்களை நான் சகிக்க மாட்டேன்.
உங்கள் அமாவாசை திருவிழா கூட்டங்களையும் என் உள்ளம் வெறுக்கின்றது.
அவை என் மேல் விழுந்த சுமையாயின.
அவற்றை சுமந்து சோர்ந்து போனேன். என்னை நோக்கி உங்கள் கைகளை நீங்கள் உயர்த்தும் போது
பார முகத்தினாய் நான் இருப்பேன்.
நீங்கள் தொடர்ந்து மன்றாடினாலும்
நான் செவி கொடுப்பதில்லை.
உங்கள் கைகளோ இரத்தக்கரையால் நிறைந்திருக்கின்றன.
உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள்.
உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள்.
தீமை செய்தலை விட்டு ஒழியுங்கள்.
நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள்.
நீதியை நாடி தேடுங்கள்.
ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் மீட்பை கண்டடைவர்.
நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்பொழுதும் என் முன்னிலையில் உள்ளன. என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கையை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறைகளை வெறுக்கின்றீர்கள், என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். இவ்வாறு எல்லாம் நீங்கள் செய்ததும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களை போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள்.
ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 10, 34, தொடர்ந்து 11ஆம் அதிகாரம் முதல் வசனம் வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக் கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் 12 சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Anyone who loses his life for my sake will find it. என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். இந்த நாம ஜெபம் இறைவனை பெயர் சொல்லி இறைவனை வேண்டும் பொழுது அது நமக்கு பலன் தருகிறது. இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று கிறிஸ்துவர்களும் ராமராமா என்று இந்துக்களும் அது பெயரை சொல்லி செபிப்பது நமக்கு வாழ்வை தருகிறது, உத்வேகம் தருகிறது, ஒரு ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் தருகிறது. சோர்ந்து போன உள்ளங்களுக்கு, கவலையில் இருப்பவர்களுக்கு ஒரு தெம்பாக இருப்பது ஆண்டவருடைய திருநாமம். Three stages in the spiritual development of a human being. One, the aesthetic. Two, the moral. மூன்று, the spiritual. மனித ஆன்மீக வளர்ச்சியின் மூன்று நிலைகளாவன. ஒன்று, உணர்வு அடிப்படையில். முதல் நிலை, ஒருவன் உணர்வுகளுக்கும் மனவெழுச்சிக்கும் அடிமையாயிருப்பது. இரண்டு, நல்லொழுக்க அடிப்படையில். அடுத்த நிலை, நல்லொழுக்க விதிகளை பொறுப்போடு கடைபிடித்தல். மூன்றாவது, ஆன்மீக அடிப்படையில். மூன்றாம் நிலையாக கடவுள் பேரில் நம்பிக்கை கொள்ள முதலடி எடுத்து வைப்பது. உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு கடவுள் பேரில் நம்பிக்கை வர வேண்டும். இதுவே கடவுள் பேரில் உள்ள நம்பிக்கையை இதயபூர்வமாக வெளிக்கொணரும். இப்பொழுது முதலாவது பார்ப்போம். உணர்வுகளுக்கும் மனவெழுச்சிக்கும் அடிமையாயிருப்பது. இவைகளிலிருந்து மேலே எழ வேண்டும். பல சமயங்களில் வலி, வேதனை, துன்பம் இதெல்லாம் உணர்வுகள். இரண்டாவது உலகப் போரிலே ஒருவருக்கு பலத்த அடிபட்டு குண்டடிப்பட்டு குற்றுயிரும் கொலையுருமாக இருக்கிறார். அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்து அந்த குண்டுகளை அகற்ற வேண்டும். ஆனால் அறுவை சிகிச்சை செய்வதற்கு வேண்டிய மயக்க மருந்து இல்லை. மருத்துவர்கள் அவரை கேட்கிறார்கள், மயக்க மருந்து இல்லை என்று சொன்னதும் அவன் சொன்னான், சரி, நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யுங்கள், வலியை நான் தாங்கிக் கொள்கிறேன், ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்யுங்கள், என் கையிலே ஒரு பாடுபட்ட சுரூபத்தை கொடுங்கள்.
பாடுபட்ட சுருவத்தை கையில் வைத்துக் கொண்டார். வலியை எல்லாம் தாங்கிக் கொள்கிறார். இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நீர் சிலுவையில் பட்ட வேதனைகளோடு என் வேதனையும் ஒப்பு கொடுக்கிறேன். அதுதான் அந்த உணர்வு நிலையிலிருந்து மேலே எழும்புதல். நல்லொழுக்க அடிப்படையில நல்லொழுக்க விதிகளை பொறுப்போடு கடைபிடிப்போம். கோயிலுக்கு வருவோம், ஜெபமாலை சொல்வோம், நன்மை வாங்குவோம், சிலுவை பாதை செய்வோம், எல்லாம் செய்வோம். ஒரு தப்பும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் முன்பாக, உலகத்துக்கு முன்பாக நமக்கு நாமே நான் நல்லா தான் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்வது, அதை இது ஸ்பிரிச்சுவல் காம்ப்ளசன்சி என்று சொல்வார்கள். நான் நல்லா தான் இருக்கிறேன், ஆனால் என்னில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நான் உணர்வதும் இல்லை, பிறர் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அடுத்த நிலை நற்செய்தி சொல்கிறது அல்லவா, ஒரு நீதிபதியை பற்றி. அவன் கடவுளையும் மதிப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, கடவுளுக்கும் பயப்படுவதில்லை, மக்களுக்கும் பயப்படுவதில்லை. மக்களுக்கு நான் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், என்னுடைய விருப்பத்தின்படி வாழ்வதல்ல. இது இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை, ஆன்மீக அடிப்படையில கடவுள் மீது நான் நம்பிக்கை கொள்கிறேன். எல்லா நேரத்திலும் மலை ஏறும் பொழுது மலையிலிருந்து கீழே விழுந்துட்டான். கீழே விழும்போது கடைசியில ஒரு மரம் இருக்குது, மரத்து கிளையை பிடிச்சுக்கிட்டான். யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது காப்பாத்துங்களேன் அப்படின்னு கத்துறான். யாரும் அங்க இல்ல. ஒரு அசரீரி குரல் கேட்கிறது, உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கை இருக்கிறது. அப்படி என்றால் மரத்திலிருந்து உன் கைகளை நழுவ விடு. அவன் யோசிக்கிறான். அடுத்தது சத்தம் போடுறான், வேறு யாராவது இருக்கிறீங்களா என்னை காப்பாத்துறதுக்கு? அந்த மரத்தின் கிளைகளை விட்டு நம்பிக்கையோடு அவன் கீழே குதிப்பதற்கு பயம், தொங்கிய வண்ணமாகவே விரைத்து போகிறான். அடுத்த நாள் காலையில வரவங்க பாக்குறாங்க, அந்த மரத்துக்கும் கீழேயும் ஒரு 10 அடி தூரம் தான் இருக்குது. வேலை கை கால் உடைந்தால் கூட உடையலாம், அது கூட நடக்காது. ஆனால் அவனுக்கு பயம். விட்டுப்பார். சின்ன பிள்ளைங்கள்ட்ட பாத்தீங்கன்னா குழந்தைகளை ஒரு உயரமான இடத்துல வைத்து எங்க குதி பார்க்கலாம் அப்படின்னா அந்த குழந்தை தாவி குதிக்கும். கீழே விழுந்து அடிபட மாட்டேன் என்ற எண்ணம் இருக்காது. என் தந்தை என்னை தாங்கிக் கொள்வார், என்னை கீழே விட மாட்டார். அதுதான் தந்தையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஒரு சின்ன பிள்ளை அப்பாவை பார்த்து சொல்லுது, அப்பா, நான் உங்கள் கையை பிடிப்பதை விட நீங்கள் என் கையை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் கையை பிடித்தால் தட்டு தடுமாறி விழுந்தேன் என்றால் கையை விட்டு விடுவேன், கீழே விழுந்து விடுவேன். நீங்கள் என் கையை பிடித்தால் விட மாட்டீர்கள்.
தந்தையின் மீது உள்ள இந்த விசுவாசத்தை பார்த்தீர்களா? அதுதான் நமக்கு ஆன்மீகத்திலும் இறைவன் மீது இருக்கக்கூடிய விசுவாசம். Many things about tomorrow I don't seem to understand, but I know who holds tomorrow and I know who holds my hand. நாளைய தினத்தை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நாளைய தினத்தை யார் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவரை எனக்கு தெரியும். அவர் என் கரத்தை பிடித்து வழிநடத்துவார். இதுதான் இறை நம்பிக்கையில் வளர்தல். தன்னையே மறக்க, தன்னையே துறக்க, தன்னையே திறக்க சீடனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மனநிலை. தன்னையே மறத்தல், செல்ஃபிஷ்னஸ், தன்னலம், சுயநலம், இவைகளை மறக்க வேண்டும், இவைகளை துறக்க வேண்டும். அப்ளிகேஷன், செல்ஃப் அப்ளிகேஷன், தன்னையே திறக்க வேண்டும். Open book. என்னுடைய வாழ்வு ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படையாக இருத்தல் வேண்டும். திறந்த மனம், திறந்த உள்ளம், திறந்த. இன்னைக்கு முதல் வாசகத்தை கேளுங்க, என்ன அருமையா தீர்க்கதரிசி முத்துறாரு பாருங்க. உன் விழாக்களை நான் அருவருக்கிறேன், உன் பலிகளை எனக்கு தேவையில்லை. என்ன வார்த்தைகள்! தாரை வார்க்க நீ தயாரானதும் தர்மம் உன்னை தத்தெடுத்தது, இன்றே உன் இல்லத்திற்கு இரட்சணியம் அளிக்கப்பட்டது. சக்கேயுவின் அழைப்பு. Saint John Chrysostom, if love would be spread all over and infinite goodness would be born out of it. அன்பு எங்கெங்கும் பரவும் போதுதான் எல்லையற்ற நன்மைகள் அதிலிருந்து பிறக்கும். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord, no eye has seen, no ear has heard, no heart has conceived the things you have prepared for those who love you. Set us ablaze with the fire of the Holy Spirit, that we may love you in and above all things, and so receive the rewards you have promised us through Jesus Christ our Lord. எங்கள் அன்பு தேவனே, உம்மை அன்பு செய்வோருக்கு நீர் ஏற்பாடு செய்திருக்கும் அருள் வரங்களை யாதொரு கண்களும் கண்டதில்லை, யாதொரு காதுகளும் கேட்டதில்லை, யாதொரு இதயமும் உணர்ந்ததில்லை. ஆவியின் அக்கினியால் எங்களை அபிஷேகியும், அதனால் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நேசிக்கவும் உமக்கு ஊழியம் புரியவும் உம் திருமகன் வழியாக நீர் வாக்களித்த கொடைகளை பெறவும் எங்களுக்கு அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். எல்லோரும் இறைவன் வாழ்த்தப்படுவாராக. இந்த தண்ணீர் நற்கருணை வழியாக அவருடைய தெய்வீக இருப்பிடம் பங்கு பெறுவோமாக.
கையளிக்கின்றேன் இறைவா, எந்தன் மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கு கையளிக்கின்றேன் இறைவா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் இரக்கமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும்
நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.